சென்னை மா சென்னை மாநகராட்சியில் முப்பத்தாறு படகுகள் வாங்கியிருக்காங்க.
நீங்கள் வேண்டா வந்தால் மழை வந்தால் ஏன்டா போட்டு இல்லம்பிங்க, மழை வந்து வேணும்னு போட்டு வாங்கினா அப்போ தண்ணி வரும் தேங்குவீங்களான்னு கேட்பீங்க.
கோடிக்கணக்கான ரூபாய் இருக்கும். எதுக்கு முப்பத்தாறு படகு வாங்குறாங்க? பதினஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டாங்க தமிழ்நாடு வெள்ளத்தை சமாளிக்க. முப்பத்தாறு படகு ஏன் வாங்குறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்களே நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டோம், வெள்ளமே வராது. stalin என்ன சொல்லிட்டாரு, மழையை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம், என்னென்னமோ கூத்தடிச்சிங்களே. இப்போ நாலாயிரம் கோடி என்னாச்சு? நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு படகு முப்பத்தோரு படகு வாங்குறீங்கன்னா இப்போ வெள்ளம் வரப்போகுது, கடுமையான வெள்ளம் வரப்போகுதுங்கிறத சொல்ல வர்றீங்களே. அப்போ வாங்கின பணம் எல்லாம் தானா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்களா? அதுதான் கேள்வி. இப்போ பாருங்கள், நேற்று சென்னையில் அரை மணி நேரம் மழை பெஞ்சது. எவ்வளவு வெள்ளம் தேங்கி நிற்குதுன்னு பாருங்கள் இந்த வீடியோவை. ஸோ இவ்வளோ பெரிய வெள்ளம் தேங்கி நிற்குது. அப்போ இந்த நாலாயிரம் கோடியில் ஒரு பைசா கூட செலவு பண்ணலையா? அரை மணி நேரம் மழையை தாண்டிக்கலைன்னா ஒரு பைசா கூட நீங்கள் செலவு பண்ணலையாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இவ்வளோ இது பண்ணிவிட்டு வாய் சவுடால் விட்டுட்டு அவ்வளவு இது பண்ணிட்டோம், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், அதிமுகவில் ஸ்மார்ட் சிட்டின்னு போட்டு எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க, அதனால் நாங்கள் செலவு இதை பணம் நீ தான் பண்ண போகிறோன்னு இப்போ எல்லாம் செலவு பண்ணிட்டோன்ட்டு போட்டை வாங்குறாங்க. வெள்ளம் வர்றதுக்கு என்னென்ன வாங்குறாங்களோ எல்லாம் கமிஷன், எல்லாம் முப்பது பர்சன்ட். வெள்ளம் மழை காலம் வந்துட்டாலே திமுக அரசாங்கத்துக்கு குஷி, இதில் கணக்கில் நிறையா கொண்டு வந்துடலாம், ஏதோ இருக்கோ முப்பது பர்சன்ட்டு நம்ம தனியாக கணக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரே குஷி. அதனால் துன்பை விட்டு வாழ பிடிக்கிற கதை. ஏற்கனவே படித்தவங்களுக்கெல்லாம் நிர்வாகங்கிறது என்ன தெரியும்? பதினஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை போட்டிருக்காங்கன்னா எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரையும் அதை பண்ண முடியாது. அதுக்குன்னு விவரம் தெரிஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க இருக்காங்க, திறமையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்கள நீங்கள் பண்ணணும். ராதாகிருஷ்ணனை போடுவீங்க, அவன் பார்ப்பான், அவன் ஐயர் அப்படின்ட்டு அவரை துரத்தி விட்டுருவீங்க. அப்போ திறமைசாலிகளை உள்ளே விட மாட்டீங்க, உங்களுக்கு வேண்டிய ஆளுகளை போட்டுக்குவீங்க. நான் கேட்குறேன், மழைக்காலத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மழைக்காலம் வந்து அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு இங்கே வந்துக்கிட்டு நம்ம இது தமிழ்நாட்டுக்கு பருவமழை. சரி, அதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி ட்ரைனேஜை பூரா க்ளீன் பண்ணணும். சென்னை மாநகரத்தில் முக்கியமான நகரங்களில் இருக்கக்கூடிய ட்ரைனேஜை பூரா அடைப்புகள் இருக்கும். க்ளீன் பண்ணீங்களா? stalin கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், க்ளீன் பண்ணீங்களா? அப்புறம் நீங்கள் அதை இப்போ அடிப்படை விஷயம் பண்ணாமல் அடுத்து கண்மாய், நதி நதிகள், அந்த இவங்க க கடலுக்குள் செல்லக்கூடிய அந்த பாதைகள், ஏரிகள், இதிலெல்லாம் தண்ணீர் உள்ளே போகக்கூடிய இடங்க, இந்த கால்வாய்களெல்லாம் பாதைகளெல்லாம் க்ளீன் பண்ணணும் மூணு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ தான் பெய்கிற மழை வந்து கரெக்டாக சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். அதை நீங்கள் செஞ்சீங்களா? stalin பதில் சொல்லுங்கள். அவன் தும்பு விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இப்போ போய்கிட்டு போட்டு வாங்கி போட்டுட்டு அப்போ மழை வெள்ளம் வந்தால் சமாளிக்கணும், அதுதான் உங்கள் எண்ணம். மழை வெள்ளத்தை தடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதுதானே காமிக்குது. இந்த கோமாளித்தனத்தை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு காமிப்பீங்க? இப்போ இந்த இந்த மா இந்த இதில் எவ்வளோ கணக்கு எழுத போகிறீங்கன்னு தெரியல. சென்னை மக்கள் என்ன பாடுபட போகிறாங்கன்னு தெரியல. இப்போவே முப்பத்தோரு போட்டு வாங்கியாச்சு. அதனால் மிகப்பெரிய வெள்ளத்துக்கு தயாராகுங்கள் அப்படிங்கிறது தான் சென்னை மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி. அடுத்தது விஜய் பூமி பூஜை போட போகிறேன்னு முதல் சொல்லியிருந்தார். நம்ம கிண்டல் அடித்தோம். பூமி பூஜை வந்து எந்த நாட்களில் போடணும், எந்த நட்சத்திரத்தில் போடணும், அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சொந்த நிலமாக இருந்தால் தான் பூஜை போடணும், அதுவும் அந்த சொந்தத்துக்கு நிலத்துக்கு சொந்தக்காரங்க தான் போய் பூஜையை நடத்தணும். நீங்கள் கிறிஸ்தவர், இந்து மத சாஸ்திரங்கள் படி பூஜை நடத்துவீங்களா? உங்கள் மனைவி, நீங்கள் இல்லைன்னா உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போகணும். உங்கள் மனைவி எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல, நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க. வேறு சினிமா நடிகை, உங்களுக்கு வேண்டிய சினிமா நடிகைகளையும் வச்சு சாஸ்திரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பூமி பூஜையை எப்படி பண்ணுறதுக்கு ஒன்று இது வழிமுறைகள் எதையும் ஃபாலோ பண்ணலைன்னு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, பூமி பூஜையை விட்டுட்டு பந்தல்கால் பூஜைன்னு பேர் மாற்றிட்டாங்க. பந்தல்கால் பூஜை பண்ணுவாங்க, அது திருமணங்கள் இதுக்கு பண்ணுவாங்க, அவங்க மாநாட்டுக்கு பண்ணுறாங்க. பண்ணி மூணு மதத்தை சேர்ந்த இதையும் கொண்டு வராங்க. திருவண்ணாமலை ஈஸ்வரன் ஃபோட்டோ, அப்புறம் கிறிஸ்தவ மதத்திலிருந்து சில இதுங்க, இந்த நீர், அது இஸ்லாமியதிலிருந்து இது, இதெல்லாம் கொண்டாந்து நடத்துகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பந்தல்கால் பூஜைங்கிறது அது இந்து மத சம்பிரதாயம். கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அவங்க யாரும் அதை செய்கிறதும் இல்லை. இஸ்லாமிய மக்களும் வந்து யாரும் அதில் நம்புறதில்லை, செய்கிறதில்லை. அது அந்தந்த மதத்தின் கோட்பாடு. அப்படி இருக்கும்போது ஒரு இந்து மத பண்டிகையை வந்துக்கிட்டு இஸ்லாமியதுக்கும் கிறிஸ்தவதையும் இதை ஏன் கொண்டு வரீங்க? நீங்கள் மதச்சார்பற்று இருங்க, அது வேறு விஷயத்தில் இருங்க. ஒரு மதத்தின் சம்பந்தப்பட்ட சடங்குகளில் இன்னொரு மதத்தை கொண்டாந்து திணிச்சா அது அவர்களே கிறிஸ்தவர்களும் விரும்ப மாட்டார்கள், இஸ்லாமியர்களும் விரும்ப மாட்டாங்க. யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறான்னு தெரியல. என்னத்தையோ கூத்தடிச்சுட்டு அடுத்தது அவர் இவர் அவர் ரசிகர் மன்ற தலைவர் இந்த புஸ்ஸி ஆனந்த், அவர் தானே அவர் தேர்தல் ஆலோசகர். அவர் என்ன சொல்கிறாரு, யாரோ ஒரு விஜய் ரசிகர் மாநாட்டுக்கு வர்றதுக்காக லீவு கேட்டாராம் ஒரு நாள். உடனே லீவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம் கம்பெனியில், வேலையவே ராஜினாமா பண்ணிட்டாராம்.
உடனே புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறார், இப் அவன்தான் உண்மையான தொண்டன். எது வேலையை விட்டுட்டவன் உண்மையான தொண்டனா? இதுபோல் பல தொண்டர்கள் இவன் வரணும், எதுக்கு மண் மாநாட்டுக்குங்கிறார்.
எனக்கு லீவு போடணும் முதலாளி, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த நேரம் எவ்வளவு ஒரு முக்கியமான நாள், நீ லீவு கேட்கிற அப்படின்னு. முதலாளி நான் உன்கிட்ட பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சு நிற்கிறேன், எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படின்னா நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன்னு. நீ வேலையை விட்டு எடுத்தா நான், நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவன் தளபதியை நான் பார்க்கணும், என் தலைவர் தளபதியை நான் போய் பார்க்கணும், உன் வேலையை வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படின்னா எல்லா பேரும் லீவு கிடைக்காதவங்க பூரா வேலையை விட்டுட்டு வான்னு சொல்கிறார். இதில் நீங்கள் நல்லா யோசிச்சுக்கங்க, ஹீரோக்கள் மற்ற ஹீரோக்கள் எப்படி இருந்தாங்க, விஜய் எப்படி இருக்காருன்னு. எம்ஜிஆர் எடுத்துட்டிங்கன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கு என்ன சொல்கிறார், முதல்ல அம்மா அப்பாவை பாரு, முதல்ல வீட்டை பாரு, நீ எனக்கு வந்துக்கிட்டு கட் அவுட் வைக்காத, இதெல்லாம் வைக்காத, முதல்ல குடும்பத்தை பார் அப்படின்னு ரசிகர்களை நல்ல வழிக்கு கொண்டு போனார். அதுக்கடுத்தது ரஜினிகாந்தும் சொல்லுவார், இப்போ ஏதாச்சும் அவங்க ரசிகர்கள் வந்தால் என்ன சொல்லுவார், அம்மாவை பாருங்கள், அப்பாவை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், ரசிகர்களாக இருந்துட்டு இதை இதெல்லாம் உங்களுக்கு இரண்டாம் பட்சம்தான் அப்படின்னு தான் சொல்லுவார். அஜித்து ரசிகர் மன்றங்களே கலைச்சிட்டார், ரசிகர் மன்றமே இல்லை. ஏன்னா ரசிகர் மன்றம்னு வச்சா அவன் வீட்டு வேலையை விட்டுட்டு இது வீட்டுக்கு செலவு பண்ணுற விட்டு நமக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருப்பான், இவனை தப்பான வழியில் நடத்தக்கூடாது அப்படின்னு அஜித் ரசிகர் மன்றங்களையே கலைத்து விட்டார். ஆனால் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார். வேலையை விட்டு வந்த ஒரு பவன ரசிகனை இவன் தான் உண்மையான தொண்டன் அவன் வேலையை விட்டதை நியாயப்படுத்துகிறாரு. எல்லோரும் இது மாதிரி உண்மையான தொண்டர்களாக இருக்கணும்னா அவன் இருக்கிற பொழப்பை பூரா விட்டுட்டு வரணுங்கிறத அறிவுறுத்தினா நீங்கள் எப்படி ஒரு உண்மையான தலைவராக இருக்க முடியும்? நீங்கள் எப்படி ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும்? ஆரம்பமே சொ உங்களுக்கு சரியில்லைன்னு நான் பல இதில் சொல்லிட்டேன். இதுவும் ஒரு மோசமான ஆரம்பம். ரசிகர்களை தவறான வழிக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பேர் அந்த வேலையை வச்சு பொழப்பான்? உங்களுக்கு ஒரு நாள் வந்துட்டால் என்ன பெரியதாக இருந்தா பார்ப்போமே எத்தனை கூட்டம் வருதுன்னு. அதில் அவர் அதுவும் சொல்கிறார், இன்றைக்கி வந்து பூமி பூஜையும் போட்டுட்டு அவர் சொந்த படத்துக்கு பூஜையும் போட்டு விட்டார். இன்றைக்கி அவர் போட்டு என்ன சொல்கிறாரு, இராணுவ கட்டுப்பாடுடன் இருக்கணுமா வர்றவங்கெல்லாம். ஏன்னா திமுக அது நாறி போச்சு, திமுக மாநாடு அவன் சேரை திருடிட்டு போய், வாழை மரத்தை திருடிட்டு போய், ஊர் பேர் இருக்கிறது பிரியாணி கரண்டி கோப்பை உப்பு எல்லாத்தையும் திருடிட்டு போய் பேரை கெடுத்துட்டான். அதுக்கப்புறம் திரும்ப வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தி அது சிரிப்பாக சிரித்து போச்சு. அது எல்லாம் என்னென்னத்தை திருடினாங்க, என்ன எப்படி தண்ணி அடித்தாங்க, எல்லாமே நம்ம வீடியோ போட்டோம். அதனால் இப்போ விஜய் பயப்படுறாரு, நம்ம இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கணும். பார்க்கத்தானே போகிறோம் உங்கள் இராணுவ கட்டுப்பாடை பார்க்குறோம், நீங்கள் இராணுவ கட்டுப்பாடோடு நடத்துங்க. ப்ரெஸ்ஸுக்காரன் பத்திரிகையாளன் கேமராலாம் உங்களை நோக்கி தான் இருக்கும். இந்த ரெண்டு மாநாட்டில் என்ன கூத்து நடந்ததோ உங்கள் இதில் என்னென்ன கூத்து நடக்குதுங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறது தான் விஜய்க்கு. அரசியல் ஆரம்பத்தை நல்ல ஆரம்பமாக நடத்துங்கள்.
ரசிகர்களை தப்பாக வழி நடத்தாதீங்க. உங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தை காப்பாற்ற சொல்லுங்கள். பத்து தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய சொல்லுங்கள்.